சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. நடிகர் Kavin தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகர்களில் ஒருவர். சின்ன திரையிலிருந்து தற்போது வெள்ளித்திரையில் கலக்கி கொண்டிருக்கும் Kavin நடிப்பில் கடந்த வாரம் வெளிவந்த திரைப்படம் தான் மாஸ்க். இந்த படத்தை அறிமுக இயக்குனர் விகர்ணன் அசோக் இயக்க நடிகை ஆண்ட்ரியா வில்லியாக நடித்திருந்தார். ஜி we Prakash Kumar இப்படத்திற்கு இசையமைத்திருந்தார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வெளியான இப்படம் ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை தந்தது. இதனால இப்படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸிலும் மிகப்பெரிய ஓப்பனிங் அப்படிங்கிறது கிடைக்கல. இந்த நிலையில ஐந்து நாட்கள்ல வெற்றிகரமாக கடந்திருக்கும் மாஸ்க் படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் குறித்து தகவல் வெளியாக இருக்கு. அதன்படி மாஸ்க் படம் உலகளவில் ஐந்து நாட்கள்ல ஏழு கோடி வசூல் செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. ஓகே கைஸ், வருகிற நாட்கள் இந்த படத்தினுடைய வசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.